சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ம் சூப்பராக போகுது.
எப்படி பிஸ்னஸ் எப்படி போயிட்டுருக்கு? சூப்பராக போயிட்டுருக்கு.
ம்
ஓகே சார். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு ரூபா ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லி போட்டிருந்தோம்.
ஆமாங்க.
இப்போ என்ன சார் பண்ணிருக்கு புதுசாக?
இப்போ பார்த்தீங்கன்னா சதுரடி அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓ, அஞ்சு ரூபா கொடு, எட்டு ரூபாய் அஞ்சு ரூபா கொடுக்குறீங்க.
ம் அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
எப்படி சார் கட்டுப்படி ஆகுது?
நம்ம பார்த்தீங்கன்னா அது ஒரே லென்த்தாக இருக்கிற சீட்டு சதுரடி எட்டு ரூபான்னு கொடுத்தோம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பண்ணையாளர், சிறு குறு விவசாயிங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து ரெஃபர் பண்ணதுனால சதுரடி அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே.
ம்
இப்போ அதனால அது அஞ்சு ரூபா கொடுக்குறதுனால ஷீட் எதனா மாற்றம் இது பண்ணல, அதே ஷீட் தாங்களா?
அதே சீட்டு தான், ஃபிட்டு சீட்டு. அதாவது இருபது அடிக்கு உள்ள, இருபது அடி இருபத்தஞ்சு அடிக்கு உள்ள, அதாவது ஆறு அடியிலேருந்து இருபத்தஞ்சு அடிக்கு உள்ளே இருக்கிற சீட்டு சதுரடி வந்து அஞ்சு ரூபா, கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அஞ்சு ரூபா நூற்றி இருபது.
ம்
சரி, ஓகே சார். இப்போது இது என்ன சைஸ்? ஒரு ரோல் என்ன இது வரும்? ஒரு ரோல் ம்
ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ, நாலு கிலோ, அஞ்சு கிலோ வரலும் வரும்.
அஞ்சு கிலோ.
அஞ்சு கிலோவுக்கு மேலே இருந்துச்சுன்னா கிலோ இரநூறுவாய்க்கு கொடுப்போம்.
ம் அஞ்சு கிலோ மேலே இருந்தால் இரநூறுபா.
ஆ இரநூறுபா.
சரி, ஓகே.
ம்
இப்போ இது யார் யாருக்கெல்லாம் தேவைப்படும் சார் இந்த ஷீட்? இப்போ
இது பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இந்த மாதிரி எல்லா எந்த பண்ணை, காளான் பண்ணை, இந்த மாதிரி பண்ணையாளர்கள் அனைவருக்குமே தேவைப்படும்.
மாட்டு பண்ணைக்கு எவ்வளோ சார் தேவைப்படும்?
மாட்டு பண்ணைனா நீங்கள் நூறு சதுரடிக்கு வெறும் அஞ்சு கிலோ தான் தேவைப்படும்.
ஒரு நூறு சதவீதம் அஞ்சு கிலோ தேவைப்படும்.
ஆ அஞ்சு கிலோ தான் தேவைப்படும்.
Okay sir.
ம்
இப்போ இது யூஸ் பண்ணுறதுனால மழை காலத்தில் காற்றடிக்குது, பறக்குது, அந்த மாதிரி ஷீட் கீழ் ஷீட் எதாவது இருக்குங்களா?
அந்த மாதிரி கிளியாது, டேமேஜ் ஆகாது, லைட்டாக சவுண்ட் வரும்.
ம் இப்போ இது வாங்கிட்டோம், இதை எப்படி சார் பராமரிக்கிறது?
ம் ம் நீங்கள் ஒன்றும் இல்லை, நம்ம கூரை போடுறோம் பார்த்தீங்களா, தென்னங்கீத்து தென்னங்கீத்து பனை ஓலையெல்லாம் போட்டு ஃபிட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த காலத்துலலாம் கூரை போடுவாங்க பார்த்தீங்களா, மரம் ஒரு அடிக்கு ஒரு அடி ரெடி பண்ணிவிட்டு இந்த சீட்டை வச்சு அப்படியே ஆணி அடிக்கிறது தான்.
ம் ஆமாம் ஆமாம், ஆணி அடிக்கிறது அவ்வளோதான் சார்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களோட ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் யாருமே எந்த ஒரு குறையும் சொன்னதில்லை.
சரிங்க.
ஆனால் கமெண்ட், பேட் கமெண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோன் எடுக்க மாட்டேன்ற ஒரே ஒரு பேட் கமெண்ட் மட்டும் தான் சொல்கிறாங்க.
ம் நாங்கள் பார்த்தீங்கன்னா விளம்பரம் அதிகமாக கொடுத்துருக்கோம்.
அது என்ன காரணம் சார்?
அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறு கால் அட்டன் பண்ணலாம். ஆனால் ஒரு ஒரு கால் அட்டன் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் பேசுவாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இருபது கால் வந்துடும். நாங்கள் திருப்பி கூப்பிட்றதுக்குள்ளே அவங்க அட்டன் பண்ண முடியாமல் போயிடும், அவ்வளோதானே தவிர நீங்கள் ஒன்றும் இல்லை, ஆஃபீஸ் டைம் ஒம்பது மணிலேருந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்குள்ளே கால் பண்ணிங்களா, கண்டிப்பாக நீங்கள் மிஸ்டு கால் விட்டுருந்தாலும் அடுத்ததான் நாங்கள் கூப்பிட்ருவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ம் ஒம்பது டு அஞ்சுக்குள்ளே கால் பண்ணுங்கள்.
இப்போ அரை ஏக்கரில் தேவைப்படுனா எவ்வளோ சார் தேவைப்படும் ஷீட்? இது அரை ஏக்கரில் மாட்டுக்கு அமைக்கணும்,
அதாவது அரை ஏக்கர்னா அது எப்படின்னா ஒரு நூறுக்கு இருபது செட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டு பண்ணையாக இருந்தாலும் சரி மாட்டு பண்ணையாக இருந்தாலும் சரி, நூறுக்கு இருபது மேற்கூரை நூறுக்கு இருபது போடுறாங்க அப்படின்னா நூறு கிலோ தேவைப்படும்.
நூறு கிலோ தேவைப்படும்.
ம் அதாவது ஒரே நீளமாக அந்த மாதிரி சீட்டு, ஒரே நீளமான சீட்டை வாங்கிட்டிங்கன்னா ஒரு கிலோ இரநூறுவான்னு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அது வந்து இருபதாயிரரூவா வரும்.
ம்
அதே பிட்டி சீட்டுங்க இந்த மாதிரி, அதாவது ஒரு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோ நாலு கிலோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சீட்டு வாங்கினீங்கன்னா நூற்றி இருபது ரூபா தான் கிலோ. ம் நூறு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தில் முடிச்சிடும். ம்
இப்போ இந்த மேச்சேரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேனல் ஷீட் விற்கிறாங்க.
ஆ
ஆனால் மற்ற மக்கள் எல்லாம் உங்ககிட்ட வராங்களே, அது என்ன காரணம்?
நாங்கள் தான் நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம்
இன்றைக்கி வரலும் தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்கல, நாங்கள் மட்டும்தான் நூற்றி இருபது ரூபாய்க்கு ரேட்டு கொடுக்குறோம். ம்
இதில் எதுனா செகண்ட் குவாலிட்டி அந்த மாதிரி எதனா கொடுக்குறீங்களா? நூற்றி இருபது கொடுக்குறீங்க ஓகே தான், ஆனால் செகண்ட் குவாலிட்டி கொடுக்குறீங்களா?
அப்படி இல்லை இல்லை. ம் செகண்ட் குவாலிட்டி கிடையாது.
அப்படின்னா
இது வரதே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் டேரெக்டாக தயாரித்து டேரெக்டாக வரதான். இது செகண்ட் ஹேண்டோ இந்த மாதிரிலாம் கிடையாது. புது சீட்டு தான் பிட்டாக வரதுனால இது நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதாவது ஒரே லென்த்தாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் டேமேஜ் இருக்கும், அதை கட் பண்ணி இந்தாண்ட இருக்கிற சின்ன சின்ன பிட்டை நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அது ஒரே நீளமாக இருக்கிறது இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம், அவ்வளோதான்.
இது வரைக்கும் வாங்கி போய் கஸ்டமர் வாங்கியிருப்பாங்க, அவங்களோட ஃபீட்பேக்லாம் எப்படி இருக்குது?
ம் கண்டிப்பாக எங்கள் எல்லாருமே நல்லா தான் இருக்குது. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பண்ணையாளர்கள்லாம் திரும்ப திரும்ப வாங்கிட்டு தான் இருக்காங்க. சைடு அடிக்கிறதுக்கு, மேற்கூரைக்கு, தென்னங்கீத்து போட்டிருந்தாங்களா ஒழுகுதுன்னு சொல்லி வாங்குறாங்க. இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சீட்டு போட்டிருந்து உள்ளே ஹீட் வருதுன்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. எங்களுக்கு எங்களை பொறுத்தவரையிலும் இன்றைக்கும் டெய்லியும் இருபது பார்சல் போயிட்டு தான் இருக்குது.
இருபது பாசம் போயிட்டார்.
ம் ம் ம்
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது வியாபாரம் எந்த ஒரு பிஸ்னஸ் சரி, ரொம்ப வியாபாரம் அதிகமாக இருந்ததுன்னா ரேட்டு அதிகமாக தான் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் ஏன் குறைச்சி கொடுக்குறீங்க? நூற்றி இரநூறுபாலேருந்து நூற்றி இருபது வரைக்கும் அது எதனால், என்ன காரணம்?
இது சின்ன சின்ன பண்ணையாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து பணம் ரெடி பண்ண முடியாது. இப்போ ஒரு நூ நூறுக்கு இருபது போடணுன்னா இருபதாயிரரூவா தேவைப்படும். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது ரூபா ரேட்டுக்கு சின்ன சின்ன சீட்டு கொடுக்குறோம். தகர சீட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூ ஒரு மீட்டருக்கு பத்து அடி தான் வரும். அது எட்நூறுரூவா சொல்கிறாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்கும்போது அவங்க விரும்பி வாங்குவாங்க. முடியாத ஒரு விவசாயி இருக்காங்கன்னா நாங்கள் கொடுக்குற சீட்டை வாங்கி பயனடையணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் ரேட்டை குறைச்சோம்.
ஆனால் இந்த பேனல் ஷீட்டு வந்து ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, காடை பண்ணை தேவைப்படும்.
ம்
அது தவிர வேறு எதுனா தேவைப்படுமா?
கண்டிப்பாக தேவைப்படும். சிமெண்ட் சீட்டுக்கு மேலேயும் போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு ஆட்டு பண்ணை போட்டிருக்கீங்கன்னா சுற்றி தடுக்கணும்னா செங்கல் சுவர், ஆலோ பிளாக் கல் இந்த மாதிரி சுவர் வைப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கு தடுப்பாகவும் பயன்படுத்திக்கலாம். ஒரு கோழி குஞ்சு, கோழி பண்ணையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதத்துக்கு குஞ்சு, ரெண்டு மாதத்துக்கு குஞ்சு இந்த மாதிரி தனித்தனியாக பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் தனியாக போட்டுக்கலாம். கோழி கூண்டுங்களுக்கு பயன்படுத்தலாம். எல்லாத்துக்குமே தேவைப்படும்.
ஓகே,
ம் வீட்டுங்களுக்கும் தேவைப்படும்.
வீட்டுக்கு எப்படி தேவைப்படுன்றீங்க?
வீட்டுக்குங்களாம் கூரை போடுறாங்க பார்த்தீங்களா, கூரை போடுற மாதிரியே செட்டாக அடித்து உள்ளே கூடியிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம், புரியுது.
ம் ஹீட்டு வராதுங்கிறதுக்காக தான் இந்த பண்ணையாளர்கள் அதிகமாக விரும்பி வாங்குறதே அதுக்காக தான்.
ஹீட் இறங்காது, ஹீட் ப்ரொடியூஷன்லாம் இருக்காது. ஓ, ஹீட் யாராவது வந்து வாங்குறாங்க.
ம் ம்
சரி, ஓகே. இதை நீங்கள் எப்படி சார் டெலிவரி கொடுத்துட்ருக்கீங்க?
நாங்கள் பார்த்தீங்கன்னா மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் கொரியர் பண்ணுறோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணுறோம்.
இது என்னென்ன ஹைட்டில் சார் இருக்கும்?
ஹைட்டு பார்த்தீங்கன்னா நாலு அடி இருக்குது, மூணே கால் அடி இருக்குது, ரெண்டே கால் அடி இருக்குது, ஒன்றே கால் அடி இருக்குது, அடுத்து முக்கால் அடி இருக்குது, அடுத்து அரை அடி இருக்குது. ம் ம் மூணே கால் அடி இருக்குது, நாலு அடி இருக்குது, ரெண்டே கால் அடி இருக்குது, ஒரு அடி இருக்குது, முக்கால் அடி இருக்குது.
மொத்தம் மொத்தம் எத்தனை அடி சார் இருக்குது? மூணு அடி. முக்கால் அடிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்ககிட்ட.
ம் ம் ஆ அரை அடி கூட இருக்குது.
முக்கால் அடி மூணு அடி வரைக்கும் இருக்குது உங்ககிட்ட. அடி கூட இருக்குது.
ம் அங்கே இருக்கு பாருங்க லாஸ்ட்.
சார் இப்போ இந்த கொரியர் பொறுத்த வரைக்கும் எப்படி சார் கொடுக்குறீங்க?
கொரியர் பார்த்தீங்கன்னா மேட்டூர் சூப்பர் சர்வீஸ் தான் கொரியர் பண்ணுறோம். அதாவது ஒரு கிலோ ஒரு கிலோவிலேருந்து பத்தொம்பது கிலோ வாங்குற வரலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கணும். கொரியர் அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கணும். இருபது கிலோவுக்கு மேலே ஐநூறு கிலோ வாங்கினீங்கனாலும் அதாவது நாங்களே பே பண்ணிடுவோம். Courier charge free, free delivery. Tamil Nadu ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தான்.
இப்போ இருபது கிலோக்கு மேலே வாங்கினா நீங்கள் ஃப்ரீயாக பண்ணி தரீங்க.
ஃப்ரீ டெலிவரி தான். ம் ம் நூற்றி இருபது ரூபா சீட்டு வாங்கினாலும் அதுதான், இரநூறுவா சீட்டு வாங்கினாலும் அதுதான், ஃப்ரீ டெலிவரி தான்.
எல்லா ஊருக்கும் கொடுத்துட்ருக்கீங்க.
சார், நம்ம ஜெய் தமிழா பேராஷீட் ஷாப் அது எங்கே சார் லொக்கேட் ஆகிருக்கு?
ஆமாம், இது பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் மேச்சேரிங்கிற இடத்துல பார்த்திங்கன்னா மேச்சேரிலேருந்து பெண்ணார் ரோட்டில் இரட்டை கிணறுங்கிற ஸ்டாப்பில் தான் இந்த ஷாப் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஜெய் தமிழா பேனல் ஷீட்னு கூகுள் மேப்பில் போட்டிங்களாவே எங்கள் லொக்கேஷன் கரெக்டாக காட்டும். நீங்கள் லொக்கேஷன் பார்த்து கூட வந்துடலாம். ம்
இந்த ஷீட்டோட லைஃப் டைம் எப்படி சார்?
இது பார்த்திங்கன்னா லைஃப் இன்னைக்கு வரலும் ஆரம்பத்தில் இந்த சீட்டு வந்து வெளியில் விட்டது பார்த்திங்கன்னா பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த சீட்டு வெளியே வந்துடுச்சு. பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட செட்டு இன்னைக்கு வரலும் இருக்குது. பார்த்திங்கன்னா அது எங்கே இருக்குன்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக கூட்டு போய் என்னால் காட்ட முடியாது, ஆனால் நீங்கள் பார்த்துக்கலாம். இதோடைய ஃபுல் லைஃப் எவ்வளோ வருங்கிறது தெரில, அது எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிறது தெரில. பதிமூணு வருஷமாக இருக்குது, இதுக்கப்புறம் எவ்வளோ நாளைக்கு தாங்கிறது தெரில.
ஓ, நீங்கள் அதை கொடுத்து பதிமூணு வருஷமாக அப்படியே தான் இருக்குது, எந்த ஒரு ஃபால்ட்டும் வந்தது இல்லை வரைக்கும் அப்படியே தான் இருக்குது.
ஆ வந்ததில்லை. ம் இருக்கு,
அதனால இதுக்கு எது எவ்வளோ லைஃப் டைம் சொல்ல தெரில.
சொல்ல தெரில.
லைஃப் எவ்வளோ நாள் வரலாம்.
ம் எவ்வளோ நாள் வரலாம் வரலாம். ம் ம்
சார், நீங்கள் இப்போ பதிமூணு வருஷம் சொல்கிறீங்க, உங்களோட கம்பெனி கேரண்டி எப்படி சார்?
ஆ எங்களுடைய கேரண்டி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பத்து வருஷம் வரும்.
பத்து வருஷத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக கேரண்டி கொடுங்க.
ம் கண்டிப்பாக வரும். ஜீரோ பாயிண்ட் ஃபோர் எம்எம்னா கண்டிப்பாக பத்து வருஷம் வரும்.
சார், இந்த ஷீட்டை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி திக்னஸ் வெரைட்டிலாம் இருக்குது சார்?
இது பார்த்திங்கன்னா ஜீரோ பாயிண்ட் டூ திக்னஸில் இருக்குது. ஜீரோ பாயிண்ட் டூ எம்எம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் எம்எம், ரெண்டு வெரைட்டி இருக்குது.
ரெண்டுக்கு என்ன சார் வித்தியாசம்?
இது திக்னஸ் கம்மியாக இருக்கும், அதாவது தார்பாய் மாதிரி இருக்கும். ஜீரோ பாயிண்ட் டூங்கிறது தார்பாய் லெவலில் இருக்கும். ஜீரோ பாயிண்ட் ஃபோருங்கிறது நல்லாவே சீட்டு நல்லா மொத்தமாக இருக்கும்.
ஓ
அது லைஃப் பத்து வருஷம் வரும். ஜீரோ பாயிண்ட் டூங்கிறது ஒரு அஞ்சு வருஷம் வரும். ம் கண்டிப்பாக வரும்.
ஓ அஞ்சு வருஷம் வரும். ஆனால் அதுவும் அஞ்சு வருஷம் வந்துடும்.
ம்
சார், இந்த ஷீட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கலர்ஸ் நமக்கு கிடைக்கும்?
இந்த சீட்டு பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் சீட்டு, அதாவது உள்ள வெளிச்சம் வரும், உள்ள வெளிச்சம் வரணும் அப்படிங்கிறவங்க இந்த சீட்டு வாங்கிக்கலாம். இந்த சீட்டு பார்த்திங்கன்னா கிலோ நூ இரநூறுவா இந்த சீட்டு. இதுவும் அப்படி தான், அதாவது ஒரே லென்த்தாக வேணும்னா இரநூறுவா. அஞ்சு கிலோக்குள்ளே இருக்கிற வெயிட் வெயிட்லெஸ் சீட்டு, அதாவது நாலு கிலோ மூணு கிலோ ரெண்டு கிலோ இந்த மாதிரி இருக்கிற சீட்லாம் நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த சீட்டு பார்த்திங்கன்னா பதினஞ்சு வருஷம் வரும். அதாவது நீங்கள் தென்னங்கீத்து போட்டிருந்தால் அதுக்கு மேலே இந்த சீட்டும் போட்டுக்கலாம். ஒரு ரூமை தடுத்து உள்ளே வெளிச்சம் வரணும்னாலும் இதை பயன்படுத்தலாம்.
சார், இது பார்க்க கண்ணாடி மாதிரி கை
கண்டிப்பாக கண்ணாடி மாதிரி இருக்கும், நல்லா நீட்டாக இருக்கும். உள்ளே இருக்கிறது அப்படியே தெரியும், தெரியணும் அப்படிங்கிறீங்க. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் வெயில் வரும். ம் இது பார்த்தீங்கன்னா பிளாக்கு.
அடுத்த கலர் சார்.
இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா பிளாக், அதாவது உள்ளே எனக்கு வெளிச்சம் வரக்கூடாது, ஒரு மரப்பாக நல்லா நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். கூரைக்கு மேலேயும் போடலாம், டைரெக்டாகவும் போட்டுக்கலாம். இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் வரும். இதுவும் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் எம்எம்லேயும் இருக்குது, ஜீரோ பாயிண்ட் டூலையும் இருக்குது. இதுவும் அப்படியே ஒரே லென்த்தாக வேணும்னா இரநூறுவா, பிட்டு பிட்டாக வேணும்னா நூற்றி இருபது ரூபா தான். ஜெய் தமிழா பேனல் சீட்டு டீம் நெம் மெம்பர்ஸ் தான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் பண்ணுறோம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா விவசாயிங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறீங்க.
ஓகே.
இதை பார்த்து நிறைய விவசாயிங்கள்கிட்ட வாங்கணும்னு சொல்லிட்டு என்னோட வேண்டுதல், என்னோட இது சார், என்னோட ஆசை.
ம் ம் ஓகே, நன்றி நன்றி.
ஓகே, நன்றி சார். பிரதர் வணக்கம் பிரதர், உங்கள் பேர் சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க?
வணக்கம் சார். என் பேர் பூபாலன் சார். தேக்கம்பட்டி செங்கட்டிலேருந்து வரேங்க சார், ஓமலூர்.
ம் என்ன பர்பஸ்க்காக இந்த ஷீட் வாங்குறீங்க?
சார் வந்து மாட்டு கொட்டாய் அமைக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேங்க சார்.
ம் எவ்வளோ சொன்னாங்க ப்ரைஸ் இது?
ப்ரைஸ் வந்து இது நூற்றி இருபது ரூபா வந்து அஞ்சு கிலோக்குள்ளே வாங்கினா நூற்றி இருபது ரூபான்னு சொன்னாங்க சார். அஞ்சு கிலோவுக்கு மேலே ஒரே ரோலாக வாங்கினீங்கன்னா இரநூறுவா சொல்லியிருக்காங்க சார்.
இப்போ நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
நான் வந்து ஒரு பத்து கிலோ வாங்கியிருக்கேங்க சார்.
பத்து கிலோ வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
ஆ, இதுக்கு முன்னாடி என்ன போட்டிருக்கீங்க?
இதுக்கு முன்னாடி கீற்று போட்டிருக்குங்க சார் நான் போட்டிருக்கிறது.
ஓகே, அது இப்போ எப்படி இருக்குது பா கேக்கு?
இப்போ அது கொஞ்சம் மழை பெஞ்சா தண்ணி லீக் ஆகுதுங்க சார். அதில் அதனால் இது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாவில் வாங்கியிருக்கேங்க சார்.
ஓகே, இது போட்டால் லீக் ஆகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா?
இல்லைங்க சார், அது மாட்டு கூட எனது லீக் அந்த கீற்று போடுறது உள்ளதுங்க சார். அது இதனால இதை வந்து இதை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலான்ட்டு வாங்கிக்கிறேங்க சார்.
போட்டு பார்க்க ட்ரை பண்ணலாம் வாங்கி வந்து பத்து
ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணியிருக்காருங்க சார், அதனால வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ பத்து கிலோ வாங்கிருக்கீங்க, தேவைப்பட்டால் இன்னும் வாங்குவீங்க.
ஆமாங்க சார், வாங்குங்க சார். சும்மா இது சாம்பிளுக்கு வாங்கிட்டு போகிறேங்க சார். ஃப்ரெண்டு சொல்லியிருக்காரு, ரெஃபர் பண்ணியிருக்காப்புல. இது எனக்கு பிடிச்சிருந்தா இதை நான் வாங்கி போட்டுக்கோங்க சார்.
அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கங்க. என் பேர் சிவகுமாருங்க, காமனேரியிலேருந்து வர்றேன்.
ஆ, காமனிலேருந்து வரீங்களா? சரி ஓகே.
ஆமாங்க.
என்ன பர்பஸ்க்காக இது வாங்கியிருக்கீங்க?
இது ஆடு வளர்த்துறதுக்கு மேல் சீட்டு போடுறதுக்காக ஏற்கனவே வாங்கிட்டு போனேங்க.
ம் ம்
ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும்.
ம் ம்
இது நல்லா இருக்குது. அதனால் மறுபடியும் ஆடு எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிறேன்.
ம்
அதனால் வந்து மறுபடியும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கோசரம் இது வாங்கிட்டு போகிறேன்.
எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
ஆ, பத்து ஆடு வச்சுருந்தேன் ஏற்கனவே.
பத்து ஆடு. ஆ ம் பத்து ஆடுக்கு வாங்குறதுக்கு இது போட்டிருக்கீங்க, வாங்கியிருக்கீங்க.
இன்னும் பத்து ஆடு வாங்கியிருக்கிறேன். அது போடுறதுக்காக வாங்கிட்டு போகிறேன். ஆமாம் ஆமாங்க,
சரி ஓகே சார். வாங்கிட்டு போய் எப்படி இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
ஆ,
டேமேஜ் கிழியிறது எதுனா இருக்குங்களா இதில்?
இல்லை, இது வரைக்கும் அப்படி எதுவும் இல்லை.
மழை காலத்துலலாம் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை.
ஆஹா, ஒன்றும் இல்லையா.
ம் காற்றடிச்சா பறக்குது அந்த மாதிரிலாம் இல்லை.
அதெல்லாம் இல்லை, ஸ்க்ரூ போட்டால் கரெக்டாக இருக்குது.
இது எவ்வளோ செலவாச்சு இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு? இது எத்தனை நீங்கள் நீங்களே பண்ணிட்டீங்களா இல்லை ஆள் வச்சு பண்ணுறீங்களா?
இது இது நாங்களே பண்ணிக்கிறோங்க.
நீங்களே பண்ணிக்கிறீங்க. ஷீட் மட்டும் வாங்கிட்டு போய் நீங்கள் பண்ணிக்கிறீங்க.
ம் ஆ, நாங்களே பண்ணி.
ஆ, இது கிலோ கணக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க உங்களுக்கு?
இது வந்து பிட்டாக வர வாங்குறது ஒரு ரேட்டு கொடுக்குறாங்க, லென்த்தாக வாங்குறது ஒரு ரேட்டு கொடுக்குறாங்க.
ம் ஓ, இப்போ நீங்கள் எவ்வளோ கிலோ வாங்க வந்திருக்கீங்க?
ஆ, நான் வந்து இப்போதைக்கு ஒரு பத்து கிலோ வாங்குறதுக்கு வந்திருக்கிறேன்.
ஆறு மாதம் முன்னாடி வாங்கணும்னு சொன்னீங்க. அப்போ என்ன வாங்கினீங்க கிலோ இது?
ஆமாம். அப்போ இரநூறுவாங்க.
அப்போ இரநூறுவா கொடுத்துவாங்க.
ஆ, இப்போ நூற்றி இருபது ரூபா தான் சொல்கிறாங்க, குறைச்சி கொடுக்குறாங்க.
இன்றைக்கி எவ்வளோ சொல்கிறாங்க இந்த இது? நூற்றி இருபது குறைச்சி கொடுக்குறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ, இல்லை இல்லை, நல்லா இருக்குது.
இவங்களோட சர்வீஸ்லாம் எப்படி இருக்குது?
எப்படிங்க?
இவங்களோட சர்வீஸ் வந்து கேட்குறீங்களே, பண்ணி கொடுக்குறதுலாம் எப்படி?
இல்லை, அதெல்லாம் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க.
நல்லா பண்ணி.
ம் ஆ Ah.
Okay, thank you.